ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொன்னாங்கண்ணி கீரை ஆம்லேட்டும் தேங்காய் முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக பொன்னாங்கண்ணி கீரை ஆம்லேட் தான் பண்ண போகிறோம். ஆம்லேட் பண்ணுறதுக்கு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து முட்டையை நல்லா அடித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பு மிதமான தீயில வச்சு கீரையை நல்லா வேக வச்சிடலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். மிளகுத்தூள் சேர்த்து ஒரு சைடு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான பொன்னாங்கண்ணி கீரை ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக தேங்காய் முட்டை பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டும் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மூணு முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு முட்டையை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ முட்டையை தேங்காவோடு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான தேங்காய் முட்டை பொரியல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.